Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ அரை கிலோ பலாக்கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். மசாலா பொரியல் செய்ய போகிறேன். இதை லேசாக உணர்த்தி வச்சுருக்கேன். பலாக்கொட்டை மசாலா பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: நாலு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், தேவையான அளவு கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இந்த பேஸ்ட்டு அரைக்க ஆறு காஞ்ச மிளகா, பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம் வச்சு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இது. பலாக்கொட்டை மசாலா பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா பொரியல் செய்ய இது போல் அரிஞ்சு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை உப்பு மஞ்சள் போட்டு வேக வைக்கணும். இப்போ அடுப்பை ஏற்றிட்டு குக்கரில் தண்ணி கொதிக்குது. பலாக்கொட்டையை வச்சு வேக வைக்கணும். பலாக்கொட்டையை போட்டுக்கிறேன். பலாக்கொட்டைக்கு தகுந்த உப்பு மஞ்சள் போட்டு வேக வைக்கணும். நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொதிச்சதும் மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுக்கணும். பலாக்கொட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூளை போட்டு வேக வச்சுருக்கேன். ரெண்டு விசில் வச்சு எடுத்துடணும். பலாக்கொட்டை போட்ட பிறகு தண்ணி கொதிக்குது. இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். வெயிட் போட்டுடுறேன். ரெண்டு விசில் வந்ததும் எடுத்துடலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்ச பலாக்கொட்டையை அம்மியில் வச்சு ஒன்றும் பாதியமாக நசுக்கின்னு வந்துடணும். பலாக்கொட்டை மசாலா பொரியல் செய்ய ஸ்டவ் ஏற்றிட்டேன். பான் காயுது. அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுது. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். உளுத்தம்பருப்பு லேசாக செவுக்கணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். கடுகு பொரிஞ்சிடுது. பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக அரிஞ்சு வச்சது, அதை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்க உப்பு சேர்க்கலை, ஏன்னா நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அதில் உப்பு சேர்த்துருக்கோம். அதை சேர்த்து வதக்கின பிறகு உப்பு பத்தலைன்னா அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து வதக்குவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினது போதும். இப்போ இந்த மிளகா, பெருஞ்சீரகம், உப்பு, பூண்டு இது எல்லாத்தையும் வச்சு அரைச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை போட்டு வதக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, வெறும் பேஸ்ட்டு மட்டும் போட்டு வதக்கணும்.
எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கணும். பலாக்கொட்டை மசாலா பொரியலுக்கு இந்த பேஸ்ட்டு தான் ஹைலைட்டு. பேஸ்ட்டு போட்டதும் வாசனை கமகமன்னு வருது. கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கிறேன். அப்போ தான் நிதானமாக வதக்க முடியும். பேஸ்ட்டு வதங்கி நல்லா வாசனை வந்துடுது. இந்த சமயத்தில் நம்ம பலாக்கொட்டையை அம்மியில் வச்சு ஒன்றும் பாதியமாக நசுக்கியிருக்கேன். அதை சேர்த்துக்கு கலக்கணும். லேசாக கிண்டணும். மசாலா கலக்கிற வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டு கிண்டணும். பலாக்கொட்டை வெந்ததால் இதில் நிறைய நாழி வேகணும்னு அவசியம் இல்லை. அந்த மசாலா கலக்கிற வரைக்கும் கொஞ்சம் லேசாக கிளறி இறக்கினா போதும். பலாக்கொட்டை மாவு பொருளுன்றதால கொஞ்சம் எண்ணெய் கூட போட்டுக்கணும். மசாலா பொரியல் பல பலன்னு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் இதுக்கு பதம். மசாலா எல்லா கொட்டையிலையும் நல்லா ஒட்டிக்கிச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, வாசனையாக இருக்குது. Palakkottai Masala பொரியல் நல்லா காரம் சாரமாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், மோர் சாதத்துக்கெல்லாம் கூட இதை தொட்டுக்கலாம். பலாக்கொட்டை மசாலா பொரியல் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பலாக்கொட்டை மசாலா பொரியல் ரெடி ஆகிடுது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. பலாக்கொட்டை கிடைக்கிற சமயத்தில் இந்த சீசன்லேயே பலவிதமாக செய்து சாப்பிட்றது நல்லது. எல்லாருக்கும் பிடிச்ச டிஷ் இது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்தோட தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.